தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பதும் ஸ்டாலின் வெற்றி பெற்றது எதனால்? இன்று டெல்லி பாராளுமன்றத்தை தெரிக்கவிட்ட தமிழக எம்பிக்கள் நாற்பது பேரின் ஜாதிய பின்னணிகள் என்னென்ன? திமுக தலைவர் ஸ்டாலினின் நாற்பதுக்கு நாற்பது வெற்றிக்கு பின்னணியில் சமூக அடிப்படையில் வேட்பாளர் தேர்வுதான் காரணமா? ஸ்டாலின் மட்டும் ஜாதி அடிப்படையில் வேட்பாளரை தேர்வு செய்யப்படவில்லை, அனைத்து அரசியல் கட்சிகளும் அதன் அடிப்படையிலேயே தான் தேர்வு செய்தார்கள். இருந்தும் ஸ்டாலின் எப்படி வெற்றி பெற்றார்? திமுக கூட்டணியில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களின் ஜாதிய பின்னணிகள் என்ன? அது அவர்களது வெற்றிக்கு எப்படி உறுதுணையாக இருந்தது என்பது குறித்து இன்று விரிவாக நமது கிங் வாய்ஸில் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ள நாற்பது திமுக கூட்டணி எம்பிக்களின் பதவியேற்பும் அவர்களது ஜாதிய பின்னணி குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
தமிழக வரலாற்றில் ஒரு தலைவர் தொடர்ந்து ஒரு கூட்டணியை வடிவமைத்து நான்கு ஐந்து தேர்தலாக சந்தித்து அதன் மூலம் அபார வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அவர் தற்பொழுதைய திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மட்டும்தான் என தமிழக அரசியல் வரலாறு கூறுகிறது. ஏனென்றால் தொடர்ந்து வெற்றி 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 பெற்றுக் கொண்டிருந்த தலைவர் இவர் மட்டும்தான். அதிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தந்தை நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருந்தார். அதன் பின்பு இவர் இப்பொழுது நாற்பதுக்கு நாற்பதும் அள்ளி குவித்திருக்கிறார் தமிழகத்தில். அந்த நாற்பது எம்பிக்களும் இன்று டெல்லி பாராளுமன்றத்தில் மாசாக பதவியேற்றிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட எம்பிக்களின் சமூக பின்னணிகள் என்னென்ன? அவரது வெற்றிக்கு இந்த சமூக பின்னணி இருந்தாலுமே கூட அந்த சமூகத்திற்கு இந்த எம்பிக்கள் இனி வருங்காலங்களில் என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கும் வகையில் இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரி நாற்பது எம்பிக்களின் சமூக பின்னணிகள் குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம், வாருங்கள். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்திய தேர்தல் திருவிழா கடந்த ஏப்ரல் மே ஜூன் மாதங்களில் ஏழு கட்டங்களாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியின்றி பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்ற சூரத் தொகுதியை தவிர ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இதில் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக அவர்கள் வடிவமைத்த கூட்டணியின் வாயிலாக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாயிலாக இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. அதே போன்று காங்கிரஸ் தலைமையிலான எதிர்க்கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறது. ஆட்சி அமைக்க தனிப்பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் ஐக்கிய ஜனதாதளம் மற்றும் தெலுங்கு தேசம் கட்சிகளோடு இணைந்து பாஜக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இப்படி இவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருந்தாலுமே கூட எதிர்க்கட்சிகள் இப்பொழுது மிருக பலத்தில் இருக்கிறது. அது நேற்று முதல் நாளான நேற்றே தெரிக்க விட்டிருக்கிறார்கள் மோடியும் பாஜக அரசையும் என்பதை நாம் பாராளுமன்ற காணொலி வாயிலாக கண்டோம். மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஒன்பதாம் தேதி பதவியேற்றார். அவருடன் எழுபத்தி ஒரு மத்திய அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். புதிய மக்களவையின் முதல் கூட்டம் நேற்று இருபத்தி நாலாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தொடங்கியது. நாடாளுமன்ற மரபுப்படி முதலில் பிரதமர் மோடி மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, மன்சுக் மாண்டவியா உள்ளிட்டோருக்கு தற்காலிக மக்களவைத் தலைவர் மகதாப் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதையடுத்து மாநிலங்களின் அகர வரிசைப்படி புதிய உறுப்பினர்களுக்கான பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். நேற்று மொத்தம் இருநூத்தி எண்பது உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் Tamilnadu மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்ற இந்தியா கூட்டணியின் எம்பிக்களின் சமூக பின்னணிகள் பற்றி இப்பொழுது காண்போம். முதலாவதாக வடசென்னை மக்களவை தொகுதியிலிருந்து திமுகவை சேர்ந்த டாக்டர் கலாநிதி வீராசாமி மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் திமுகவின் முக்கிய தலைவராக இருந்த ஆற்காடு வீராசாமியின் மகன் டாக்டர். இவர் தொகுதியில் பெரும்பான்மை சமூகங்களில் ஒன்றான இந்து நாயுடு வகுப்பை சேர்ந்தவர். அடுத்ததாக தென் சென்னை மக்களவை தொகுதியிலிருந்து திமுகவை சேர்ந்த தமிழச்சி தங்கபாண்டியன் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் வெற்றி என்பது அகில இந்தியாவை உற்று நோக்கிய தொகுதி இது. இங்கு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னையில் போட்டியிட்டார். விஐபி தொகுதியாக பார்க்கப்பட்டது. அதே போன்று அதிமுகவின் ஊடக முகமாக பார்க்கப்படுகிற முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன் போட்டியிட்டார். ஜெயக்குமாரின் மகன் டெபாசிட் பறிபோனது. தமிழிசை அவர்களும் பரிதாப தோல்வி அடைந்தார். அந்த வகையில் தமிழச்சி தங்கபாண்டியன் முக்குலத்தோரில் ஒரு பிரிவான இந்து மறவர் வகுப்பை சார்ந்தவர். அடுத்ததாக மத்திய சென்னை தொகுதி. இந்த தொகுதியில் மீண்டும் திமுகவை சேர்ந்த தயாநிதி மாறன் வெற்றி பெற்றுள்ளார். இவர் திமுக தலைவர் கலைஞரின் குடும்பத்தை சார்ந்தவர். இவர் இந்த தொகுதியில் சிறுபான்மையாக உள்ள இந்து இசை வேளாளர் வகுப்பை சார்ந்தவர். அடுத்ததாக அறிஞர் அண்ணாவின் சொந்த தொகுதியான காஞ்சிபுரம் மக்களவை தனி தொகுதியில் இருந்து திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் செல்வம் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து Paraiyar வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்ததாக அரக்கோணம் மக்களவை தொகுதியில் இருந்து திமுகவை சேர்ந்த எஸ் ஜெகத்ரட்சகன் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து வன்னியர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்ததாக தமிழகத்தின் பிரபலமான ஆன்மீக தலமான திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் இருந்து திமுகவை சேர்ந்த சி என் அண்ணாதுரை மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து முதலியார் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்து ஆரணி மக்களவை தொகுதியில் இருந்து திமுகவை சேர்ந்த தரணிவேந்தன் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து வன்னியர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அதே போன்று அடுத்ததாக தமிழகத்தில் முக்கியமான ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்பட்ட வேலூர் மக்களவை தொகுதியில் இருந்து திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து வன்னியர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். இந்த தொகுதியை பொறுத்தவரை இவரது வெற்றி என்பது ஆரம்பத்திலிருந்து கேள்விக்குறியாக இருக்கும் என பல ஊடகங்கள் கருத்து கணிப்புகள் வெளியிட்டிருந்தாலுமே கூட அவையெல்லாம் தவிடுபொடியாக்கி ஏசி சண்முகத்தை வீழ்த்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் வேலூர் தொகுதியின் குறிப்பிடத்தக்க அம்சம். அடுத்து தேர்தல் முடிவுகளில் கடைசி நொடி வரை பரபரப்பை கொடுத்த தருமபுரி மக்கள் தொகுதியில் இருந்து திமுகவை சேர்ந்த ஆ மணி முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து வன்னியர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்ததாக தமிழகத்தின் ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்பட்ட பெரம்பலூர் மக்களவை தொகுதியிலிருந்து திமுகவின் முதன்மை செயலாளரும் அமைச்சருமான கே என் நேரு அவர்களது மகன் அருண் நேரு முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் சிறுபான்மையானவராக உள்ள இந்து reddiyar வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்து தமிழகத்தில் பரபரப்பை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியிலிருந்து திமுகவை சார்ந்த மலையரசன் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து பார்கவகுல உடையார் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். இந்த தொகுதியிலிருந்து கடந்த முறை எஸ் ஆர் எம் பாரிவேந்தர் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலிருந்து. உதயசூரியன் சின்னத்திற்கும் திமுகவிற்கும் துரோகம் இழைத்துவிட்டு பாஜகவின் பக்கம் போன பாரிவேந்தருக்கு தக்க பதிலடியாக அதே தொகுதியில் அதே உடையார் சமுதாயத்தைச் சேர்ந்தவரை வெற்றி பெற செய்து திமுக தனது சாணக்கியத்தனத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. பாரிவேந்தர் பெரம்பலூரில் படுதோல்வி அடைந்திருக்கிறார். அடுத்ததாக பெரியாரின் மண். நாடாளுமன்ற தேர்தலில் ஆரம்பம் முதல் இறுதி வரை பரபரப்புக்கு அச்சமே இல்லாமல் இவர்தான் முன்னிலையில் வருவார், அதிமுகவுக்கு முதல் ரவுண்டில் முன்னிலையில் இருக்கிறது, கடைசி வரை அவர்தான் வருவார் என்றெல்லாம் பேசப்பட்ட தொகுதி ஈரோடு மக்களவை தொகுதி. இங்கு திமுக இளைஞரணியை சார்ந்த பிரகாஷ் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்து கொங்கு மண்டலத்தின் முக்கிய பகுதியான பொள்ளாச்சி மக்களவை தொகுதியிலிருந்து திமுகவை சேர்ந்த ஈஸ்வரசாமி முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் வகுப்பை சார்ந்தவர். அடுத்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியான சேலம் மக்களவை தொகுதியில் திமுகவை சேர்ந்த டி எம் செல்வகணபதி வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து வன்னியர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்ததாக இந்தியாவை உற்று நோக்கிய பாஜகவின் மத்திய அமைச்சர் போட்டியிட்ட தொகுதி நீலகிரி மக்களவை தனித்தொகுதியில் இருந்து திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து Paraiyar வகுப்பை சார்ந்தவர் ஆவார். இந்த தொகுதியில் பாஜகவின் மத்திய அமைச்சர் எல்முருகன் போட்டியிட்டு கடும் போட்டியை கொடுப்பார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இவரெல்லாம் எனக்கு ஒரு போட்டியே இல்லை என்று தவிடுபடியாக்கி ஆ ராசா மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். மீண்டும் இந்திய அளவில் உற்று நோக்கிய ஒரு தொகுதியும் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் இருந்த தொகுதியாக இருந்த கோவை மக்களவை தொகுதியிலிருந்து திமுகவை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். இந்த தொகுதியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிட்டார். காரசாரமாக நொடிக்கு நொடி பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத தொகுதியாக இருந்த கோவையில் இவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் சிறப்பு அம்சம். அடுத்ததாக தஞ்சாவூர் மக்களவை தொகுதியில் இருந்து திமுகவை சேர்ந்த முரசொலி முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள முக்குலத்தோரில் ஒரு பிரிவான இந்து கள்ளர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் முக்கிய தலைகள் போட்டியிட்ட குரு சிஷ்யனே மோதிக்கொண்ட தேனி மக்களவை தொகுதியிலிருந்து திமுகவை சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள முக்குலத்தோரில் ஒரு பிரிவான இந்து கள்ளர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்து ஸ்ரீபெரும்புத்தூர் மக்களவை தொகுதியில் இருந்து திமுக பொருளாளர் டி ஆர் பாலு மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் முக்குலத்தோரில் ஒரு பிரிவான இந்து அகமுடையோர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். தென்காசி மக்களவை தொகுதியிலிருந்து திமுகவை சேர்ந்த டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள devendrakulavelalar வகுப்பை சார்ந்தவர் ஆவார். இதே devendrakulavelalar சமுதாயத்தை சார்ந்த ஜாதி பின்புலம் கொண்ட தலைவர்களை எல்லாம் இவர் வீழ்த்தி இந்த தொகுதியில் எம்பி ஆக்கி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்ததாக எதிர்த்து போட்டியிட்டவர்களுக்கெல்லாம் டெபாசிட் பறிபோகும் நிலையில் வெற்றி பெற்ற தமிழக எம்பிக்களின் முதன்மை பட்டியலில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் இருந்து திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் இந்து இசைவேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் ஆவார். இவர் தாய் வழியில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ற ஆதரவும் இவருக்கு இந்த தொகுதியில் ஒரு விதத்தில் இவருக்கு கை கொடுத்திருக்கிறது. அடுத்ததாக கொங்கு மண்டலத்தில் முக்கிய நாடி துடிப்பான நாமக்கல் மக்களவை தொகுதியில் இருந்து கொங்குநாடு மக்கள் கட்சியின் சார்பில் மீண்டும் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திமுகவின் வேட்பாளராக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சேர்ந்த மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். அடுத்து தமிழகத்தின் முன்னாள் முதல்வர்கள் எல்லாம் போட்டியிட்ட தொகுதி சுவரசியத்திற்கு பஞ்சமே இல்லாத தொகுதியாக இருந்த ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் இருந்து திமுக கூட்டணியில் இருந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த நவாஸ் கனி மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர் ஆவார். மதுரை மக்களவை தொகுதியை பொறுத்தவரை இந்த முறையும் மீண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சு வெங்கடேசன் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மை சமூகமாக ஒன்றான இந்து நாயுடு வகுப்பை சார்ந்தவர் ஆவார். திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் இருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சச்சிதானந்தம் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் முக்குலத்தோரில் ஒரு பிரிவான இந்து மறவர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த வை செல்வராஜ் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து devendrakulavelalar வகுப்பை சார்ந்தவர் ஆவார். கொங்கு மண்டலத்தின் முக்கிய தொழில் நகரமான திருப்பூர் மக்களவை தொகுதியிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சுப்ராயன் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் ஆவார். தமிழகத்தின் முக்கிய தொகுதியாக இருக்கக்கூடிய சிதம்பரம் மக்களவை தனி தொகுதியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து Paraiyar வகுப்பை சார்ந்தவர் ஆவார். விழுப்புரம் மக்களவை தனி தொகுதியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் து ரவிக்குமார் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து Paraiyar வகுப்பை சார்ந்தவர் ஆவார். திருச்சி மக்களவை தொகுதியில் இருந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களது மகன் துரை வைகோ முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் இந்து நாயுடு வகுப்பை சார்ந்தவர் ஆவார். கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியைச் சார்ந்த கோபிநாத் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் இந்து நாயுடு வகுப்பை சார்ந்தவர் ஆவார். திருவள்ளூர் மக்களவை தனி தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் இந்து தேவேந்திரகுல வேளாளர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். கடலூர் மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியைச் சார்ந்த டாக்டர் விஷ்ணு பிரசாத் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து வன்னியர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். மயிலாடுதுறை மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சுதா முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து வன்னியர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். கரூர் மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஜோதிமணி மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். சிவகங்கை மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கார்த்தி சிதம்பரம் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் கணிசமாக உள்ள இந்து செட்டியார் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். விருதுநகர் மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக் தாகூர் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள முக்குலத்தோரில் ஒரு பிரிவான இந்து கள்ளர் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். இந்த தொகுதியும் அப்படிதான். வெற்றி என்பது கேள்விக்குறியாக இவருக்கு இருந்ததுக்கு முக்கிய காரணம் கடைசி வரை போராடியதற்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகர் இங்கு கடும் போட்டியை இவருக்கு கொடுத்திருந்தார். இந்த வகையில் தேர்தல் முடிவுகள் வெளியான நாளில் தருமபுரி தொகுதியும் இந்த விருதுநகர் தொகுதியும் குறிப்பிடத்தக்க தொகுதியாகத்தான் கடைசி வரை போராடி இவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அல்வா நகரம் திருநெல்வேலி மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ராபர்ட் புரூஸ் முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள கிறிஸ்துவ நாடார் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். கன்னியாகுமரி மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த விஜய் வசந்த் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள இந்து நாடார் வகுப்பை சார்ந்தவர் ஆவார். இவர் இங்கு முன்னாள் மத்திய அமைச்சரான பொன்னரை வீழ்த்தி மீண்டும் எம்பி ஆகியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்ததாக புதுச்சேரி மக்களவை தொகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வைத்திலிங்கம் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தொகுதியில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்து reddiyar வகுப்பை சார்ந்தவர் ஆவார். இப்படி தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது திமுக வெற்றி பெற்றிருந்தாலுமே கூட அங்கு அவர் வேட்பாளர் தேர்வும் அந்த வேட்பாளர் குறித்த சமூக பின்னணியும் தான் இந்த நாற்பதுக்கு நாற்பதுக்குமான வெற்றியை கொடுத்திருக்கிறது என்பதுதான் அங்கு இருந்து வரக்கூடிய உண்மை தகவல்கள் வெளிப்படுகிறது. அந்த வகையில் இது போன்ற ஆதாரப்பூர்வமான விஷயங்களை அடுத்தடுத்து காண King three sixty யோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.